அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Rajabaron. நாட்டு விடுதலைக்காக போராடி நாட்டு மக்களுக்காக வாழ்ந்து இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தேவர் பெருமகனார் அவர்களுடைய ஜெயந்தி விழா இன்று. தென்னகத்தின் சுபாஷ் சந்திரபோஸ் என்று சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களாலேயே அழைக்கப்பட்ட மாபெரும் ஒப்பற்ற வீரத் தலைவர். முக்கியமா ஜாதியே எண்ணம் கொண்டவன் அரசியலில் நுழைந்தால் நாடு நாசமாகிவிடும், ஜாதிய எண்ணம் உள்ளவன் இறைவனையே வணங்க தகுதியற்றவன் என்ற வார்த்தைகளை முழங்கிய சமத்துவவாதி. உண்மையை பேசு, அதை உறுதியாக பேசு, அதையே இறுதி வரை பேசு என்றிய என்று கூறிய ஒப்பற்ற தலைவன். அந்த தலைவருடைய ஜெயந்தி விழா இன்று நல்லபடியாக கொண்டாடப்பட்டுக்கிட்டு இருக்குது. இனி வரும் காலங்களில் எல்லாரும் பெருமைப்பட விதத்துல இந்த விழாவை வந்து கொண்டாடணும். சில நம்மளுடைய சகோதரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, தாறுமாறா ஓடுறது சாடுறது இதெல்லாம் பண்ணக்கூடாது. தேவர் பெருமகனார் இருந்தா நீங்க பண் நீங்க அணிவகுத்து நிக்கிறத பார்த்தா எவ்வளவு பெருமைப்படுவாரு அப்படிங்கிறத நினைச்சு அந்த ஒரு அணிவகுப்பு மாதிரி வரணும், தாறுமாறா வரக்கூடாது அப்படின்னு உங்க எல்லா சகோதரர்கள் உறவுகள் எல்லாரையும் அன்போட கேட்டுக்கிறேன். சரி, இன்னைக்கு பேச வந்த விஷயம் என்னன்னா, காலம் காலமாக நம்மை ஆள நினைப்பவர்கள், ஆண்டு கொண்டிருப்பவர்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் ஜாதிய பிரிவினை. ஒரு படத்துல சத்யராஜ் கூட சொல்லியிருப்பான் என்னன்னா, ஏ அமாவாசை அந்த இது என்ன சொல்லு, இவங்க நம்மளை மறந்துட்டாங்களா, அப்படியா அப்போ ஒன்று பண்ணு, இவங்களையும் இவங்களையும் ஜாதிய பிரச்சனையை தூண்டி விடு, அதனாலதான் நம்ம வாழ முடியும். உண்மை உண்மை. ஜாதியால் பிரிந்து கிடந்தால் மட்டுமே நம்மளை ஆள முடியும். அதுதான் அவங்க இப்போ காலங்காலமாக ஆள்பவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஓகே, டன்னு. இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, Thevar jeyanthi விழா அன்னைக்கு தேவர் தேவர் பெருமகனார் அவருடைய போட்டோவையும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய போட்டோவை வச்சு ஒருத்தர் வந்து ஒரு ஃப்ளக்ஸ் வச்சிருக்கிறாரு. உடனடியாக அதை அகற்றப்படணும்னு வந்து போலீஸ் வந்து பிரச்சனை பண்ணி அதை அகற்றியிருக்காங்க. எதற்காக? எதற்காக? எக்காரணத்தை கொண்டும் நீங்க சேர்ந்து இருக்கிறோங்கிற இதை வந்து ஆஹ் பொதுப்படையா வெளிப்படுத்தவே கூடாது. நீங்க சேர்ந்து இருக்கிறதுன்னு தெரியக்கூடாது, நீங்க சேர்ந்து இருக்குங்கிற அந்த விஷயத்தை நீங்க வெளிப்படுத்தவும் கூடாது. காலங்காலமா எல்லாரும் என்ன நம்பணும், இவர்கள் பிரிந்து கிடக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்பணும். இதுதான் அவர்களுக்கு தேவையானது. யாருக்கு அப்படின்னா, நம்ம காலங்காலமா ஆளணும்னு நினைப்பவர்களுக்கு, அதை வச்சு வாழணும்னு நினைப்பவர்களுக்கு. Okay, done. இன்னும் நமது இந்த தேவர் சமுதாயத்து சகோதரர்களுக்கும் சொல்றேன், மற்ற சமுதாயத்து ச சகோதரர்களுக்கும் சொல்றேன், நாம வந்து தேசிய தலைவர்களாக இருக்கக்கூடிய எல்லாரையுமே போற்றப்பட வேண்டியவர்கள், எல்லாருமே நம்ம போற்றணும். ஓகே, சமத்துவத்தை சொன்ன எல்லா தலைவர்களையுமே நம்ம போற்றணும். தேவரையா சமத்துவத்தை சொல்லியிருக்காரா? சொல்லியிருக்கிறார். அண்ணல் அம்பேத்கர் சமத்துவத்தை சொல்லியிருக்காரா? சொல்லியிருக்கிறார். பாரதியார் சொல்லாத சமத்துவமே இல்லை, செய்யாத சமத்துவமான விஷயங்களே இல்லை, சமத்துவ நீதிகளே இல்லை. வ உ சிதம்பரனார் சொல்லியிருக்காரா? நம்ம எல்லா மக்களுக்குமாக அதை போராடின ஒரு மிகப்பெரிய தலைவர். Okay, done. ஆனா நாம என்ன செய்கிறோம்?
இப்போ தேவர் இதை வந்து தேவர் மக்கள் மட்டும்தான் வைக்கிறாங்கன்னு சொல்லும்போது அண்ணல் அம்பேத்கருடைய போட்டோவை யார் பயன்படுத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த போட்டோவை மட்டும்தான் பயன்படுத்துறாங்க. எதனால்? அப்போ ஒருத்தரை மட்டும் நம்ம குறை சொல்லக்கூடாது. அவங்களும் தேசிய தலைவர்களா இருக்கிற சமத்துவத்தை கொண்டாடுற என்ன சொல்லியிருக்கான், எந்த ஜாதியிலிருந்து வந்திருக்காங்கிறத எடுக்கக்கூடாது. இப்ப இந்த ஜாதியிலிருந்து வந்து நீ சமத்துவத்தை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த கீழே அந்த ஜாதியிலிருந்து வந்து தான் அவன் சமத்துவத்தை பேசணும். அடிபட்ட ஜாதியிலிருந்து வந்தவன் மட்டும்தான் சமத்துவத்தை பேசணும். அது மட்டும்தான் நாங்கள் ஏத்துப்போங்கிறது மிகப்பெரிய பிற்போக்குத்தனமான விஷயம். சமத்துவத்தை பேசிய எல்லா தலைவர்களும் போற்றப்பட வேண்டியவர்கள். நம்ம எல்லாருமே அவங்கள அடையாளமா கொள்ளணும். இன்னைக்கு நிறைய இடங்களை நம்ம பார்க்க தான் செய்யறோம். அண்ணல் அம்பேத்கருடைய போட்டோவை மட்டுமே அடையாளமாக பயன்படுத்துறாங்க. ஏன் சமத்துவத்தை பேசின வேற தலைவர்களே நம்ம இடத்துல இல்லையா? ஓப்பனா உன் மனசை தொட்டு செஞ்சுப்பார். அப்போ அந்த ஒரு விஷயத்திலே நமக்குள்ள ஜாதிங்கிறது ஊறி போய் கிடக்கு. கரெக்டா? இந்த ஜாதியிலிருந்து வந்ததுனால தான் நம்ம அவருடைய போட்டோவை பயன்படுத்துவோங்கிறது நமக்குள்ளே அப்ப ஜாதி இருக்குன்னு தான் அர்த்தம். சமத்துவங்கிறது இருக்குன்னு அர்த்தம் இல்லை. சமத்துவங்கிறது அன்னைக்கு என்னைய நீங்கெல்லாம் இப்படி எங்களை கஷ்டப்படுத்துனீங்க, நாங்க உங்களை ஏறி வந்து என்ன செய்யறோம் பாருங்கிறது இல்லை. எனக்குள்ளேயும் சமத்துவத்தை விதைச்சி உனக்குள்ள சமத்துவத்தை விதைச்சி நம்ம எல்லாரும் சமம்ங்கிற நீயும் நானும் அண்ணன் தம்பிங்கிற எண்ணத்தை நமக்குள்ளேயே உருவாக்குறது தான். என் தலைவர்களை மட்டும்தான் நான் கொண்டாடுவேன் இல்லை, எல்லா சமத்துவத்தை சொல்ற எல்லா தலைவர்களையும் கொண்டாடுவோங்கிற எண்ணம் எப்போ எல்லாருக்குள்ளேயும் உருவாகுதோ அப்போ சமத்துவம் உண்டாகும். எப்போ இவர் இதுல இருந்து வந்த இவர் தான் என்னுடைய அடையாளம்னு எப்போ நம்ம மாத்திரமோ, அந்த அடையாளத்தை எப்போ மாத்திரமோ அப்பந்தான் நமக்குள்ள இருக்கிற ஜாதி அடையாளம் மாறும். உண்டா இல்லையா? எனக்கு தேவர் போட்டோ மட்டுமே பயன்படுத்துற சகோதரர்களுக்கும் சொல்றேன், அண்ணல் அம்பேத்கர் போட்டோ மட்டுமே பயன்படுத்துற சகோதரர்களுக்கும் சொல்றேன். எப்போ இன்னைக்கு நடந்த விஷயம் இருக்குல்ல, தேவர் பெருமகனார் போட்டோவையும் அண்ணல் அம்பேத்கர் போட்டோவையும் வச்சு ஒருத்தர் ஃப்ளக்ஸ் வச்சார்ல, அதே மாதிரி இதை இந்த பகுதியில உள்ளவங்களும் அந்த பகுதியில உள்ளவங்களும் எப்போ செய்ய ஆரம்பிக்காங்களோ அப்போ நமக்குள்ள சமத்துவம் பிறந்துரும். அந்த சமத்துவத்தை உருவாக்குறதுக்கு சகோதரர்களை நாம எல்லாரும் முத தயாரானா நாம உண்மையான சமத்துவாதின்னு வெளியே சொல்லலாம். இல்லாம நாம நம்ம அடையாளத்தை மட்டும்தான் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம், நாங்க எங்களுக்கு எங்க இதுல இருந்து வந்த ஒருத்தரை தான் அடையாளமா வச்சிருக்கோம்னா நமக்குள்ள ஜாதி இருக்கு, அப்ப இன்னொருத்தனுக்குள்ளேயும் ஜாதி இருக்கத்தான் செய்யும், அது அழியாது. காலங்காலமா நம்மளை முட்டாளாக்கி ஆளணும் வாழணும்னு நினைக்கிறவங்க வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். நான் சொன்னது புரியணும்னு நினைச்சவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இல்ல நாங்க புரிஞ்சிக்கவே மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மேபி நான் பேசுறது ஜாதிய விஷயமா கூட தோணும். சமத்துவ விஷயமா தோன்றவங்க எடுத்துக்கோங்க, சமத்துவ விஷயமா தோணாதவங்க உங்களுக்கு எது நல்லதுன்னு தோணுதோ அதை எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.